ஒரு பக்கம் பாஜக மகளிரணி டாஸ்மாக் முழுவதும் முதல்வர் ஸ்டாலினின் புகைப்படத்தை ஒட்டி டாஸ்மாக் முறைகேடு குறித்து விரைவாக மக்களிடம் கொண்டு சேர்த்துக் கொண்டிருக்க, மறுபக்கம் amarprasad ரெட்டி மற்றும் கரு நாகராஜன் தலைமையில் பாஜக சிறுபான்மை பிரிவு செய்யும் வேலை ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் அடிக்கும் சம்பவமாக மாறியிருக்கிறது. பாஜக சார்பில் ரமலான் இஃப்தார் நோன்பு நடக்க இருக்கிறது. annamalai தலைமையில் நடைபெறும் இந்த நிகழ்ச்சியில் பாஜகவுடன் கூட்டணியில் இருந்த முக்கிய தலைவர்கள் கலந்து கொள்ள நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பு குழு நேரில் சென்று தலைவர்களை சந்தித்து அழைப்பிதழ் வழங்கி வருகின்றனர். புதிய நீதி கட்சி தலைவர் ஏ.சி. சண்முகத்தை சந்தித்த குழு அதன் பிறகு ஜான் பாண்டியன் மற்றும் டிடிவி தினகரனை சந்தித்து அழைப்பிதழ் வழங்கியிருக்கிறது. மேலும் இந்த குழு OPS மற்றும் மற்ற கூட்டணி கட்சி தலைவர்களையும் சந்திக்க இருக்கிறதா. வழக்கமாக ரமலான் இஃப்தார் நோன்பு என்பது பாஜகவிற்கு எதிராக பயன்படுத்தப்படும் ஆயுதமாக திமுக பயன்படுத்தி வந்த நிலையில் இந்த முறை annamalai தலைமையில் amarprasad ரெட்டி மற்றும் கரு நாகராஜன் தலைமையில் சென்ற குழு கூட்டணியை ஒருங்கிணைக்கும் அமைப்பாக மாறியிருக்கிறது. ஒரு பக்கம் ஆளும் திமுகவிற்கு எதிரான போராட்டத்தை பாஜக தீவிரமாக ஒருங்கிணைத்து வரும் வேளையில் மறுபக்கம் கூட்டணி கட்சி தலைவர்களை சந்தித்து கூட்டணியை வலுப்படுத்தும் பணியில் தீவிரமாக பாஜக இறங்கி இருப்பது பாஜக இரட்டை இன்ஜின் வேகத்தில் களத்தில் வேலை செய்வதை உணர்த்தி இருக்கிறது. பாஜக நடத்தும் இஃப்தார் நிகழ்ச்சியும் தமிழக அரசியல் களத்தில் புதிய மாற்றத்தை உண்டாக்கும் நிகழ்வாக அமையும் எனவும் அரசியல் திறன் ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். தமிழக பாஜக தலைவர் annamalai மேற்கொண்ட என் மண் என் மக்கள் பயணம் தமிழக அரசியலில் எப்படி புதிய மாற்றத்தை கூட்டணியை அமைத்ததோ அதேபோன்று இனி வரும் நாட்களிலும் பாஜக மேற்கொள்ள உள்ள நிகழ்ச்சிகள் பாஜகவின் கூட்டணியை வலுப்படுத்தும் வகையில் அமையும் எனவும் கூறப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.